இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
பொதுவாகவே மீனம் ராசிக்கு தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஜென்ம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் அசுப பலன் இருந்துகிட்டு இருக்கும் அல்லது தடை இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளுக்கு விடை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அதிகார கிரகம் ஆதித்ய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது சந்தோஷமான விஷயம். அதே குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல வரப்போற ஆனி மாதத்துக்கு பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை இருக்கிற பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை நம்மளோட மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
மீன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துக்கு சூரிய பகவான் வர்றாரு. தேவையில்லாத வெயில் காலம் வெயில் காலம்னு கவலைப்பட்ட உங்களுக்கு வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் வந்தால் கூட தேவையில்லாத உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடிய அமைப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வரக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத வயிற்று வலி, தேவையில்லாத அஜீரண கோளாறு ஏற்படக்கூடிய, நம்ம வந்து ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா சரியில்லை, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டால் கூட அது கூட உங்களுக்கு அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறுகளை தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். சாதாரணமாக மனைவி வந்து தட்டில் சாப்பாடு போட்டு சாம்பார் ஊற்றுனா கூட நீ ஓரமாக இந்த பக்கம் சாப்பாடு போட்டிருக்கலாமல்ல, இடது பக்கம் சாம்பார் ஊற்றிருக்கலாம், அல்லது வலது பக்கம் சாம்பார் ஊற்றிருக்கலாம், அல்லது சாப்பாட்டை விட்டு ஓரமாக சாம்பார் ஊற்றிருக்கலாம், அல்லது சாப்பாட்டுக்கு நடுமத்தியில் சாம்பார் ஊற்றிருக்கலாம். இந்த மாதிரி தேவையில்லாத வழக்கமான வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பங்கள் அல்லது தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த ஆனி மாதம் வந்துகிட்டு இருக்கும். இதுவெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். ஆனால் பெரிய பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. பொதுவாகவே மீனம் ராசிக்கு தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஜென்ம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் அசுப பலன் இருந்துகிட்டு இருக்கும் அல்லது தடை இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளுக்கு விடை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அதிகார கிரகம் ஆதித்ய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது சந்தோஷமான விஷயம்.
அதே குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவான் நீங்கள் எவ்வளவுதான் அதிகாரமாக பேசினாலும், எவ்வளவுதான் மனம் கோதுற மாதிரி பேசினாலும், எவ்வளவுதான் மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பேச்சுக்கள் இருந்தால் கூட அதற்கு மேலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் வரக்கூடிய கோணல்கள் ஓரளவு சரி பண்ணக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் இருந்துகிட்டு இருக்கும். கட்டிய மனைவியை காப்பாற்ற பெட்டியில் பணம் வேணுங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத புகைச்சல் இருக்கும். அந்த அலைச்சலும் புகைச்சலும் நன்மைக்கே என்ற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த மாதிரி இந்த மாதிரி போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம சொந்தமாக ஏதாவது தொழில் ஆரம்பித்தோம் அப்படின்னா, சொந்தமாக ஏதாவது சிறிய வியாபாரம் ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த சம்பளத்தை நமக்கு அதிலேயே சம்பாரிச்சா போதுங்கிற ஒரு உந்துதலை கொடுத்து அதன் மூலமாக சின்ன சின்ன வியாபாரம் ஆரம்பித்து அதில் வந்து அபாரமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை மாதம் முழுவதும் கஷ்டப்பட்டாலும் மாதத்தில் ஒரே நாள் வந்து அந்த மு முழுமையான வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய, பத்து நாள் பழைய சோறு சாப்பிட்டாலும் பத்தாவது நாள் பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பகட்டான வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும்.
சிறப்பு சார். ஸோ மீன ராசினியர்களே, பொறுமையை கடைப்பிடிச்சிங்கன்னா சார் சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காரு. நன்றி சார். சார், குடும்பத்தில் பல பேருக்கு இருக்கிற ஒரு கவலை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களோட உடல் நலன். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடல் நலனில் பிரச்சனை வந்தாலும், அதாவது ஹெல்த் சம்மந்தமாக எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு குடும்பமே உருக்குலைஞ்சு போயிடும், நமக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியம் தொடர்ந்த பிரச்சனைகளுக்கு நம்மளோட குலதெய்வ விருட்சம் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்?
பொதுவாக ஒரு மனுஷாளுக்கு ஏதாவது ஒரு நோய் நொடி வந்து அதற்காக மருந்து சாப்பிட்டது அப்படிங்கிறது அந்த காலம். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுக்கு மருந்து போடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நோய் நொடி அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயத்தை பதார்த்தமாக வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன, ஒரு சில பேருக்கு நோய் இருக்கிறது வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது. நன்றாக இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை வந்து சேதப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து உணவுகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எந்த இடத்துலும் வந்து சுத்தமான உணவு கிடைக்குது அப்படிங்கிறது மிக மிக அரிதாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அள்ளி சாப்பிட வேண்டிய உணவில் பள்ளி இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நமக்கு டெலிவிஷனில் காட்டுறாங்க அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு மேலே நமக்கு மட்டும் நல்லது நடக்கக்கூடிய, அதாவது யாராருடைய விஷயங்கள் எப்படி இருந்தாலும் நமக்கு மட்டும் சாதகமாக, நமக்கு மட்டும் பாதகம் இல்லாமல், நமக்கு மட்டும் நன்மை என்ற விஷயத்தை உண்மையாக நல்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்ச சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிச்சயமான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். வீட்டை விட்டு வெளியில் போனோம் அப்படின்னா அதாவது பாதையில் பல்வேறு விதமான ஆபத்துக்கள் அல்லது விபத்துக்கள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்காக வீட்டை விட்டு வெளியில் போகாமல் இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் கூட நம்ம சேதாரம் இல்லாமல் ஆதாரத்தோடு நம்ம வீட்டுக்கு பத்திரமாக வந்து சேருவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்திரமாக வந்து சேரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
நன்றி சார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க சின்னவங்களோட ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு உதவியா நம்மளோட குலதெய்வ விருட்சம் இருக்குன்றதையும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.